ஆ, இங்கதான் இங்கதான். ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். எங்க எங்க இந்த கண்ணாடி கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி கொடுங்களேன்.
ஓம் நமோ நாராயணாய. ஓம் மகாகணபதியாய.
ஏங்க ரிப்பேர் பண்ணி கொடுங்க, புடிங்க.
ஓம்
ஹலோ, உங்ககிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்பதாம்மா கடையை திறந்த, பூஜை பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் இருமா.
என்ன இருங்க, இந்த கண்ணாடி விட உங்களுக்கு பூஜை தான் முக்கியமா? மாத்தி தர முடியுமா முடியாதா?
ஐயோ குடுமா தாயே,
பாவம், அவனுக்கு ஸ்கூலுக்கு வர டைம் ஆச்சு, வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இந்த கண்ணாடி இல்லாம அவனுக்கு கண்ணு வேற தெரியாது.
கண்ணாடி தானே உடஞ்சு போயிருக்கு, கண்ணுக்கு ஒன்னும் ஆகல, கொஞ்சம் இருமா.
அது வேற ஆகணுமா உங்களுக்கு? முடிஞ்சுதா இல்லையா? ரெடியா?
முடிஞ்சதுமா, இந்தாமா.
முதல்ல கஸ்டமர் கேக்குறத செஞ்சு கொடுங்க, அதுக்கப்புறமா அந்த பூஜை கீஜை எல்லாம் பண்ணலாம்.
கடவுளே, காலையிலேயே இந்த மாதிரி கஸ்டமர் அனுப்பி வைக்கிறியே.
எவ்வளவு ஆச்சு?
மொத ஆளு நீயே பார்த்து குடுமா. ஐம்பது ரூபா சில்லற அமௌண்ட் ஆச்சாமா?
ஐயோ, என்கிட்டயும் இல்ல, நீங்களே வச்சுக்கோங்க.
எங்க?
ஐயோ, உங்க கூட தான் வந்தேன்ல. இப்போ சீக்கிரம் போங்க.
ஏய் பசங்களா, ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
என்ன அங்கிள்?
நீங்க டியூஷன் போறீங்கல்ல, அந்த டீச்சரோட பேர் என்ன?
ம். ஓ, அந்த அக்கா பேரா?
ஆ,
பேர் சொன்னா என்ன தருவீங்க?
ம், சாக்லேட் கொடுக்குறேன்.
இந்த சாக்லேட்லாம் வேணாண்டி, ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பீங்களா?
ம், கொடுக்குறேன் கொடுக்குறேன். இந்தாங்க மேடம்.
ம்.
இப்போ சொல்றீங்களா?
அந்த அக்கா பேரா?
ஆ, சொல்லு.
அக்கா பேரு இன்னொரு ஐம்பது ரூபா கொடுங்க, நான் சொல்றேன்.
அமௌண்ட் அதிகமாகுது.
உங்களுக்கு அந்த பேர் தெரிஞ்சுக்கணும்ல, அப்ப கொடுங்க.
கொடுக்குறேன். இப்பயாவது சொல்றீங்களா?
அந்த அக்கா பேரு, அந்த அக்கா பேரு வந்து பிரியா.
பிரியா. ம், ஆ, சின்ன பசங்களுக்கு எதுக்கு காசு?
அங்கிள்,
கிளம்பு கிளம்பு, ரைட் டர்ன். இன்ஃபர்மேஷனுக்கு காசா?
அங்கிள், நான் உங்ககிட்ட சொன்ன பேரு பொய்.
ம், ஏய் நில்ல, ஏய். ம், நீ ரொம்ப கியூட்டா இருக்க. ப்ளீஸ், அவ பேர் என்னன்னு சொல்றியா? ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த காசை நான் உனக்கே கொடுத்துறேன்.
அவளை ஏமாத்தின மாதிரி என்னை ஏமாத்திடக்கூடாது.
இதுக்கு நான் உனக்கு கேரண்டி கொடுக்குறேன். இந்தா.
ஐம்பது ரூபா வேண்டாம், நூறு ரூபா கொடுங்க.
இப்ப சொல்லு.
அந்த அக்கா பேரு அவ சொன்ன அதே பேர் தான்.
நில்ல.
இன்னொன்னு, வீட்ல இருக்க எல்லாரையும் இன்ட்ரோ கொடுத்தீங்க. ஆ, இவங்க யாருன்னு யாரும் சொல்லவே இல்ல. ஏய் விஜய், இந்த தண்ணி குடி. Are you okay?
ம், thanks.
இவ பேர் பிரியா, நம்ம சொந்தக்கார பொண்ணு தான். கொஞ்ச நாள் இங்கே தான் இருப்பா.
Oh hi.
Hello.
புருஷன் சரியில்லை, விட்டுட்டு போயிட்டான். இவளுக்குன்னு யாரும் இல்லை.
ஐயோ பாவம், அவன் என்ன சரியான பைத்தியக்காரனா? இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணை விட்டுட்டு போயிருக்கானே, அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவன் மட்டும்.
ஆண்டி குடிங்க, இட்லி எடுத்துட்டு வரேன்.
ஹலோ, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அதான் அவங்களோட பர்சனல். நீங்க அமைதியா சாப்பிடுங்க.
எனக்கு ரெண்டு இட்லி. இட்லி விட வெள்ளையா இருக்காங்க. இட்லி.
ஏய், இவ்ளோ சாப்பிட போறீங்களா? பிளேட்ட பாருங்க, போதுமா? மூஞ்ச பாரு.
இல்ல இல்ல, சாப்பிட்டுறேன் சாப்பிட்டுறேன். ச்சே, என்ன ஊரு அதெல்லாம், இப்ப பார்த்தாலும் தூசியாவே இருக்கு. எத்தனை தடவை தான் துடைக்கிறது?
ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நானா ஒண்ணும் இல்லப்பா, சும்மா தொடச்சிட்டு இருக்கேன்.
எங்க ஊரை பத்தி ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
உங்க ஊரை பத்தியா? நான் எதுவும் சொல்லப்பா, நான் எதுவும் சொல்ல.
எங்க ஊரை பத்தி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கோ, உங்க ஊருக்கு நீ திரும்பி போக முடியாது.
நானா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. பெரிய ஊர் இது, சிங்கப்பூர்.
என்ன சொன்ன?
ஒண்ணும் இல்லப்பா. அது சரி, நீ என்ன வேலை பாக்குற?
நானா? என் முதலாளிக்கு எல்லாமே நான் தான். அதுக்கு ஏன் அப்படி பயப்படுறீங்க? எங்க முதலாளியோட பிஏ சிசிய அந்த வேலை இந்த வேலை எல்லாமே நான் தான்.
ஓ அப்படியா?
அது சரி, நீங்க இங்க எத்தனை நாள் தங்க போறீங்க?
ஏய், கெஸ்ட் கிட்ட எல்லாம் அப்படி கேட்க கூடாதா?
முதலாளி வீட்டு விஷயம் எல்லாம் டிரைவருக்கு தானே நல்லா தெரிஞ்சிருக்கும்.
என்ன சொன்ன?
டிரைவருன்னு சொன்ன.
ஏய், நான் டிரைவர் இல்ல, காவியா கசின்.
காரை ஓட்டிட்டு வந்தது யாரு?
நான் தான்.
அப்ப நீ தான் டிரைவரு.
அது நீ கல்யாணம் பண்ணிக்க போற பையனோட இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வெளியில போக போற. காமன் சென்ஸ் வேணா? ஐ மீன் பிரைவசி வேணா?
நீங்க கார் ஓட்டுங்க, நானும் விஜயம் பின்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்க போறோம்.
ஐயோ தத்தி, நான் முன்னாடி உட்கார்ந்து இருந்தா உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரைவசி இருக்காதே, புரியலையா? அப்பப்ப மிரர்ல நான் உங்க ரெண்டு பேரையும் பாத்துட்டு இருப்பேன்ல.
என்ன பேசுறீங்க?
ஆ கிட்டவா?
ம்.
ஹலோ ஹலோ,
ஆ, இவன் வேற.
ஏதாவது உதவி வேணுமா?
வேண்டாம், thanks.
வேணாவா? நான் சும்மா இருக்கிறத விட ஏதாவது ஹெல்ப் பண்றது எனக்கு ரொம்ப இஷ்டம். காவியா கூட நான் தான் அடிக்கடி இப்படி ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு வயிறெல்லாம் ரொம்ப எரியுதுங்க.
சட்னி ரொம்ப காரமா இருந்ததா?
நான் சொன்னது அதை பத்தி இல்லைங்க, உங்களை பார்த்தா வயித்தெரிச்சலா இருக்குன்னு சொன்னேன்.
ஆ,
அவன் யாருங்க பைத்தியக்கார பையன், உங்களை இப்படி தனியா விட்டுட்டு ஓடி போயிட்டானாமே. உங்க கதையை கேட்டு என் இதயம் ரொம்ப வருத்தப்படுதுங்க. நீங்க ஓகே சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க தயாரா இருக்கேங்க. கத்தி கத்தி
அக்கா காய்கறி.
அங்க வை.
ஆ நீங்க என்ன இங்க?
இங்க சும்மா சும்மா அந்த
கார் டிரைவிங் கூட சேர்ந்து அப்படியே சமையல் வேலையும் கத்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
யோ, நான் கார் டிரைவர் இல்லைன்னு எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு? நான் காவியா கசின், நீங்களும் சொல்லுங்களேங்க.
கார் ஓட்டிட்டு வந்தது யாரு?
நான் தான்.
அப்ப நீ டிரைவர் தானே? ஐயோ, அது சரி, கார்லாம் தொடச்சாச்சா? போய் பிழிஞ்சி துணியை காயவை.
விஜய் விடு, யாராவது பார்த்தா பிரச்சனை ஆயிடும். நீ முதல்ல கிளம்பு போ.
பிரியா, ஒரே ஒரு கிஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு கிஸ்,
ஐயோ, நடுராத்திரியில் இப்படி புலம்ப விடுறானே.
ஒன்னே ஒண்ணு பிரியா.
போ விஜய்.
எவ்வளவு நேரம் இதுக்காக காத்துட்டு இருந்தா தெரியுமா? ஒரே ஒரு முத்தம்.
விஜய், வெளியில யாரோ நிக்கிற மாதிரி எனக்கு சத்தம் கேக்குது. போ போ போ, கோ கோ, போய் தான் ஆகணும்.
இப்பவே போகணுமா?
விஜய் ப்ளீஸ்.
போகணுமா?
விஜய் ஒரு நிமிஷம்.
எனக்கு தெரியும் நீ குடுப்பன.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது புடி.
இது எதுக்கு?
ஆ ம் ம்.
ஆமா,
நீங்க என்ன பாயிங்க?
அது அது ஆமா, நீ எங்க இங்க?
ஐயோ
நானு அது அமிர்தாஞ்சன் வாங்க வந்தேன், அதுக்கு தான் வந்தேன்.
அமிர்தாஞ்சனா?
உங்களுக்கு வேணுமா?
வேணாம் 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 வேணாம்.
ஹரிஷோ?
ஆ sure sure. Amrutanjan அவன் சொன்ன மாதிரி தேவைப்படும் போல. ஆ
அப்பா.
ஐயோ, நடுராத்திரியில் இப்படி புலம்ப விடுறானே.
குருபாய் கண்ணை முழிக்கிறதுக்குள்ள ஓடி போயிடணும்.
விஜய், திரும்ப வந்துட்டியா? வெளியே யாராவது பார்த்தாங்களா?
தூக்கம் வரல பிரியா.
விஜய்
ஹேய், அவர் தூங்கிட்டாரு, பாத்திருக்க மாட்டாரு.
என்ன நடக்குதுன்னு தெரியாம என் மண்டையே வெடிச்சிருமே.
ஓ, குட் மார்னிங் குருபாய். இன்னைக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க.
ஃப்ரெஷ்ஷா? நீங்க திரும்ப நைட் அந்த ரூமுக்கு போனீங்களா?
நானா? ரூமுக்கா? எந்த ரூமுக்கு?
அதான் பிரியா ரூமுக்கு.
அ- அதான் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுச்சு, அதான் அந்த ரூமுக்கு போயிருந்தேன்.
முதல்ல போய் அமிர்தாஞ்சன் வாங்கிட்டு வந்தீங்க.
அந்த மருந்து அவ்வளவா கேட்கல, அதான்.
ஸ்ட்ராங்கா இல்லையா? அங்க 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 அமிர்தாஞ்சன் ஸ்ட்ராங்கா இல்லையா? அதை எங்க போட்டு தேய்ச்சான்? யா, தனியா இருக்காளே. பிரியாங்க.
என்ன?
ஒன்றும் இல்ல, இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பிரியங்கங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா? நானும் அப்படிதான், ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லை.
என்ன?
அதான் லைஃப். நான் நீங்க
டேய் ஏங்க பேரு
குருபாய் பாய கட் பண்றீங்க, பரவாயில்ல.
குருபாய், எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
பாயா தெரியும், ஆனா அதுல என்ன பிரயோஜனம்? உங்க லைஃப் ஃபுல்லா நீங்க ஒண்டியா இருந்து வேஸ்ட் பண்றீங்களே. இங்க பாருங்க, நீங்க முதல்ல அவனுக்கு டைவர்ஸ் கொடுங்க. எனக்கு நிறைய லாயர்ஸ் நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணி ராஜா ராணி மாதிரி சென்னையில போய் ஜாலியா இருக்கலாம்.
நான் கிளம்புற ஆளை விடுங்க.
இருங்க கொஞ்சம் பிரியாங்கங்க, நான் ராத்திரியெல்லாம் கொஞ்சம் கூட தூங்காம உங்களை பத்தியே நினைச்சுக்கிட்டே நான் வந்து ஹலோ இந்த லவ் லெட்டர் எழுதியிருக்கேன். என்ன தயவு செஞ்சு ஏமாத்திராதீங்க. கூடிய சீக்கிரமே நீங்க எஸ் அப்படின்னு சொல்லுங்க. இதுல என் மொபைல் நம்பரும் எழுதியிருக்கேன், ப்ளீஸ் வாங்கிக்கோங்க. ப்ளீஸ் விஜய், அந்த லெட்டர் கொடுத்துருப்பா ப்ளீஸ்ப்பா. சொல்லுங்க. என் வாழ்க்கையிலேயே நான் முதல்ல எழுதுன லவ் லெட்டர் இதுதான். ப்ளீஸ் தயவு செஞ்சு கொடுத்துருப்பா.
கொடுக்கணுமா?
ஆமாப்பா.
சரி வாங்க கொடுக்குறேன். பிரியாவோட வீட்டுக்காரு அவங்கள விட்டு போயிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஓ, அதுக்கு தானே இந்த லவ் லெட்டர் கொடுத்துருக்கேன். என்ன விஷயம்?
அவரு ஓடல, வேலூர் ஜெயில இருக்காரு.
பின்ன எதுக்காக ஜெயில இருக்கா?
கொலை பண்ணிட்டு உள்ள போயிருக்காரு.
ஆ
ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல இருபது கொலை. ம், ஃப்ரீயா விடுங்க லவர் பாய். உயிரை கொடுக்க ரெடி ஆயிட்டீங்க. உங்களோட மொபைல் நம்பரும் இதுலயே இருக்குல்ல?
அம்மா,
ஆ ஆமா, அவரு அடுத்த வாரம் தான் ரிலீஸ் ஆக போறாரு.
அப்படியா?
அப்போ கொடுத்துடலாம், உங்க லைஃப கொடுத்துடலாம். இந்த பேப்பர் மட்டும் ஒரு கையில கிடைச்சதுன்னா இன்னொரு கொலை தான். யாருதுன்னு சொல்லுங்க.
யாரு?
நீங்க தான்.
தேவையில்லாம பிரச்சனையில மாட்டிக்கிட்ட போல இருக்க.
ம் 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 ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாப்பா, ஊருக்கு போறேன்.
ஏன் ரொம்ப வருத்தமா இருக்கீங்க?
ஆ, வருத்தமா? ஆமாப்பா, ரொம்ப வருத்தமா தான் இருக்க.
எல்லா லக்கேஜும் எடுத்துக்கிட்டீங்களா? ம் ஆ
ஆமாப்பா, எல்லா லக்கேஜையும் எடுத்துக்கிட்டேன்.
ஜிப்ப போடுங்க. ஐயா, ஏங்க பேண்டுக்கு இல்லைங்க, பேகுக்கு. ஆ பாரு.
பேகுக்கெல்லாம் அப்பயே ஜிப்பு போட்டுட்டேன்.
இந்த கண்ணாடி எங்க பாண்டி பஜார்ல வாங்குனீங்களா?
இல்ல, மெரினா பீச்ல வாங்கினேன். வேணுமா உனக்கு?
ஆ, ஒரு ரூபாய்க்கு ஒண்ணு தானே?
ஆ, போ.
ஆ.
விருந்தாளியா வந்த என்ன இப்படி வெறுப்பேத்தி திரும்ப அனுப்பி வைக்கிறானுங்களே.
குருபாய் சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
இவனை முதல்ல கழுத்து திருப்பி கொன்னு.